புதுச்சேரியில் நடந்த இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தை அமாவாசை நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். குழந்தைகளுக்கு பஞ்சு மிட்டாய்களை வாங்கி கொடுக்க வேண்டாம், கவர்னர் தமிழிசை அட்வைஸ். இரவில் மணல் திருட்டு, டிப்பர் லாரியுடன் ஐந்து பேரை மடக்கி பிடித்த பொதுமக்கள். தை அமாவாசை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அதிக சிறப்புண்டு. அதாவது இந்துக்கள் ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரித்துள்ளனர். தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாதம் உத்தராயண காலம் என்றும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தட்சிணாயன காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு அமாவாசையும் வழிபாட்டுக்கு புண்ணிய தினம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனால் இந்துக்கள் தை மற்றும் ஆடி மாத வரும் அமாவாசைகளில் தங்களின் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க அதிக அளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த நிலையில் தை அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். இது மட்டுமில்லாமல் புதுச்சேரி நகர பகுதி உள்ள கோவில்களில் இருந்து உற்சவர் சிலைகள் கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தீர்த்தவாரியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலம் அருகே இரவில் அனுமதியின்றி மண் திருட்டில் ஈடுபட்ட மூன்று டிப்பர் லாரிகள், ஒரு ஜேசிபி இயந்திரம் மற்றும் ஐந்து பேரை பொதுமக்கள் உதவியுடன் பிடித்து ஊராட்சி மன்ற தலைவர் போலீசில் ஒப்படைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலம் அடுத்த அக்கூர் கிராமத்தில் தொடர்ந்து இரவு நேரங்களில் அனுமதியின்றி மண் அள்ளப்பட்டு வருவதாக புகார் எழுந்து வந்தது. இந்த நிலையில் நேற்றிரவு அக்கூர் கிராமத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் மூன்று டிப்பர் லாரிகள் மற்றும் ஒரு ஜேசிபி இயந்திரம் அனுமதியின்றி மண் அள்ளுவதற்காக வந்ததாக தெரிய வந்தது. இந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி மன்ற தலைவர் சம்பத் உள்ளிட்ட பொதுமக்கள் அனுமதியின்றி மண் அள்ள வந்தவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் இதுகுறித்து வெள்ளிமேடுப்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வெள்ளிமேடுப்பேட்டை போலீசார் அங்கிருந்த மூன்று டிப்பர் லாரி மற்றும் ஒரு ஜேசிபி இயந்திரத்தை பறிமுதல் செய்து மண் அள்ளுவதற்காக வந்த வேங்கையை சேர்ந்த தமிழ்ச்செல்வன், சதீஷ், பரமசிவம், கடுகப்பட்டு பகுதியை சேர்ந்த தினேஷ், பட்டணம் கிராமத்தை சேர்ந்த ஆனந்தராஜ் ஆகிய ஐந்து பேரை காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இரவு நேரத்தில் அனுமதியின்றி மண் அள்ளுவதற்காக வந்த வாகனங்களை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ள சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகளுக்கு அடர்நிறம் வாய்ந்த பஞ்சு மிட்டாய்களை வாங்கி கொடுக்க வேண்டாம் என பெற்றோர்களுக்கு கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், புதுச்சேரியில் குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி எனும் நச்சுப்பொருள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதை வட இந்தியாவில் இருந்து வந்த விற்பனையாளர்கள் சிலர் விற்கின்றனர். அதை எங்கிருந்து வாங்கினர் என்று கேட்கும் போது சில கடைகளை காண்பித்து இருக்கின்றனர். அந்த கடைகளிலும் ரசாயன பொருட்கள் விற்கப்படுகிறதா என்பதை பரிசோதனை செய்ய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இது போன்ற பஞ்சு மிட்டாய் விற்கின்றனர் என்பதை கண்டறிந்து இத்தகைய நச்சுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் விற்பனை செய்ய வேண்டும் என்றால் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் சான்றிதழ் பெற வேண்டும் என ஆணையம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் இத்தகைய நச்சுப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்களும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இத்தகைய அடர்நிறம் வாய்ந்த மிட்டாய்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்க கூடாது. அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திண்டிவனத்தில் அலட்சியமாக நடைபெற்று வரும் பாதாள சாக்கடை பணியால் வாகனங்கள் பள்ளத்தில் சிக்குவது தொடர் கதையாகி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி மூன்று வார்டுகளில் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக பாதாள சாக்கடை பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியானது அலட்சியமாக நடைபெறுவதால் பள்ளங்கள் சரிவர மூடப்படாமல் வாகனங்கள் சிக்குவது தொடர் கதையாகி நடந்து வருகிறது. மேலும் சாலைகளில் தோண்டி கொட்டப்பட்ட மண் துகள்கள் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி வியாபார ஸ்தலங்கள், சாலைகளில் கடந்து செல்லும் நோயாளிகள் என அனைவரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தூசி பறந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டதன் பேரில் தினசரி மூன்று வேளைகள் நகர சாலைகளில் மண் துகள்கள் பறக்காமல் இருக்க நீர் தெளிக்க உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை சாலையில் நீர் தெளிக்க குடிநீர் டேங்கர் லாரி மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டு குடிநீர் டேங்கர் லாரி நேரு வீதியில் நீரை ஊற்ற துவங்கும் முன்பே அப்பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளம் சரிவர மூடப்படாததால் அந்த பள்ளத்தில் டிராக்டரின் சக்கரங்கள் சிக்கி கவிழ்ந்தது. இதனைத் தொடர்ந்து கிரேன் கொண்டு வரப்பட்டு பள்ளத்தில் சிக்கிய குடிநீர் டேங்கர் லாரி மீட்கப்பட்டது. பின்னர் அந்த டேங்கர் லாரி மூலம் சாலையில் நீரூற்றும் பணி தொடங்கியது. நகராட்சியின் அலட்சிய போக்கால் சரிவர மூடப்படாத பாதாள சாக்கடை பள்ளத்தில் வாகனங்கள் சிக்குவதும் விபத்துகள் ஏற்படுவதும் தொடர் கதையாக நடந்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். புகழ்பெற்ற சமூக அமைப்பான ரோட்டரி கிளப் புதுச்சேரி ஈப் சார்பில் நான்கு வயது முதல் பதினேழு வயது வரையிலான மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற இந்த ஓவியப் போட்டியில் பல்வேறு தலைப்புகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர் பங்கு பெற்றனர். இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. கந்தாடு கிராமத்தின் மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்காக இந்த ஓவியப் போட்டியானது குறிப்பிடத்தக்க நிதி திரட்டும் நிகழ்வாக அமைந்தது.
இதன் மூலம் திரட்டப்பட்ட நிதி கந்தாடு கிராமத்தின் மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. பரிசளிப்பு விழாவில் Rotarian Vaidyanathan, Rotarian Vanaja Vaidyanathan, Rotarian Vani உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களை பாராட்டி பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிளப்பின் தலைவர் தேவிகா செய்திருந்தார்.
Namasya, special appreciation. G. Sai Diksha. M. Namasya. Namasya. Namasya next.
Puducherry அரசின் கல்வித்துறை மூலமாக ஊசுடு தொகுதியை சேர்ந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு அரசு பணிகளில் லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கும், தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தி நான்கு மாணவர்களுக்கும், சேதராப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஐந்து மாணவர்களுக்கும் என மாணவ மாணவிகள் நூத்தி எண்பத்தி ஒரு பேருக்கு இலவச லேப்டாப்பினை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வழங்கினார். இதில் பாஜக பிரமுகர் தியாகராஜன், ஊசுடு பாஜக தொகுதி தலைவர் ஐயனார், தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி பொறுப்பாசிரியர் மனோன்மணி தலைமை தாங்கினர். விரிவுரையாளர் மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் சிவசங்கரி நோக்க உரையாற்றினார். விரிவுரையாளர்கள் கவிதா, விஜயலட்சுமி, சரவணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ஜெகநாயகி, அனிதா மேரி, கலைவாணி, அன்புமதி, மகாதேவன் மற்றும் கண்காணிப்பாளர் லூர்துராஜ், முதுநிலை எழுத்தாளர் காந்தி மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் உதயகுமார் தொகுத்து வழங்கினார். சேதராப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியர் ஆனந்தவள்ளி வரவேற்புரை வழங்கினார். துணை முதல்வர் சாந்தகுமாரி சிறப்புரையாற்றினார். விழா குழுவினர் மேல்நிலைப்பள்ளி விரிவுரையாளர்கள் அருள்மொழி, சில்வியா, ஜோஸ்பின் மேரி, சந்திரிகா, ஜனார்த்தனன், சமூகவியல் ஆசிரியர் கார்த்திகேயன் மற்றும் பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டிவனம் அடுத்த இரட்டனை கிராமத்தில் கிணற்றை காணவில்லை என்ற நகைச்சுவை நடிகர் வடிவேலு பட காமெடி போல் பணி முடிந்து மூன்று ஆண்டுகளை கடந்தும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் இருந்த குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் இரும்பு கொட்டகையுடன் மாயமானதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த இரட்டனை கிராமத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ரூபாய் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து நானூறு மதிப்பீட்டிலும், அதே பணிக்கு தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் சார்பில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கிராம ஊராட்சி நிதியிலிருந்து ரூபாய் ஏழு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மதிப்பீட்டிலும் ஆர்ஓ பிளான்ட் மற்றும் சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டது. இந்த சுத்திகரிப்பு இயந்திரத்துடன் கூடிய குடிநீர் தொட்டியானது அமைக்கப்பட்டு மூன்று வருடங்களை கடந்தும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் இருந்தது.
இதுகுறித்து அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் உதவியுடன் மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அனைவரிடமும் புகார் அளித்து பலன் அளிக்காததால் இரட்டனை பகுதிக்கு வருவாய் அலுவலர் குடியிருப்பு திறப்பு விழாவிற்கு வந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடம் இதுகுறித்து புகார் தெரிவித்ததுடன் சம்பந்தப்பட்ட பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாத குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை நேரில் அழைத்து சென்று காண்பித்தனர். அப்படியும் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படாததால் பொதுமக்கள் வேறு வழியின்றி அமைதியாக தங்கள் வேலைகளை பார்க்க துவங்கினர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரவோடு இரவாக அங்கிருந்த இரும்பு கொட்டகை மற்றும் சிலிண்டர் உள்ளிட்ட குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் மாயமானதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். திரைப்பட நடிகர் வடிவேலு நடித்த காமெடி காட்சியில் கிணற்றை காணவில்லை என காவல் நிலையத்தில் புகார் அளித்தது போல் இரவோடு இரவாக காணாமல் போன குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை கண்டுபிடிக்குமாறு காவல் நிலையத்தில் புகார் அளிக்க அப்பகுதி கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே கொழுவாரி கிராமத்தில் புதிய நியாய விலைக் கடையை இடமாற்றம் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் கிராம மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ளது பெரிய கொழுவாரி கிராமம். கிராமத்தில் பல ஆண்டுகளாக நியாய விலைக் கடையானது வாடகை வீடுகளில் இயங்கி வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பழைய பள்ளி கட்டிடத்தை சீரமைத்து பல ஆண்டுகளாக தற்போது வரை இப்பகுதியில் நியாய விலைக் கடையானது இயங்கி வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு புதிய நியாய விலைக் கடை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கியுள்ளது. பழைய பள்ளி கட்டிடத்தின் ஒரு பகுதியை இடித்துவிட்டு அப்பகுதியில் புதிய நியாய விலைக் கடை கட்டுவதற்கு முடிவெடுக்கப்பட்டு கட்டுமான பணிக்கான மூலப்பொருட்கள் வந்து இறங்கியுள்ளது. இந்த நிலையில் தற்போது நியாய விலைக் கடை இயங்கி வரும் பகுதியானது அதிக அளவில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியாக உள்ளது. இப்பகுதிக்கு வேற்று பிரிவை சேர்ந்தவர்கள் இங்கு வருவதற்கு தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் திடீரென புதிய நியாய விலைக் கடை கட்டிடத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். இந்த நிலையில் நியாய விலைக் கடையை இடமாற்றம் செய்யக்கூடாது என பெரிய கொழுவாரி கிராமத்தில் வாழும் பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர். மேலும் நியாய விலைக் கடை திடீரென இடமாற்றம் செய்ய போவதை அறிந்ததால் கிராம மக்கள் பழைய நியாய விலைக் கடை முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு தங்களின் எதிர்ப்பை தெரிவித்துள்ளனர். வில்லியனூர் தொகுதி கொம்பாக்கம் வார்டில் ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி கொம்பாக்கம் வார்டுக்கு உட்பட்ட கும்பம்பேட் சாலை பொதுப்பணித்துறை மத்திய கோட்டத்தின் மூலம் ரூபாய் எண்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை யூ மற்றும் எல் வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி மற்றும் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் செலவில் சிவகிரி நகருக்கு புதிய சாலை அமைக்கும் பணி என ரூபாய் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் சாலை மற்றும் பக்க வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்ட செயற்பொறியாளர் முனைவர் சீனு திருஞானம், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளைநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ஜெகன்மோகன், கந்தசாமி, தேவநாதன், ஜனா, வரதராஜன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிட அணி துணைத் தலைவர் கதிரவன், ஹாலித், சபரிநாதன், தண்டுக்கரை ஹரிஹரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மற்றும் பள்ளிக்கு செல்லாத ஒரு வயது முதல் பத்தொன்பது வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரிகள் பிரதீப் குமார், மோனிஷா தலைமை தாங்கி மாணவ மாணவிகளிடையே குடற்புழு நீக்கும் மாத்திரையின் முக்கியத்துவம் மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் குடற்புழுக்களால் ஏற்படும் இரத்த சோகை பற்றியும் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் அவசியம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராமப்புற செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். ஹைதராபாத் மாநிலத்தில் நடைபெற உள்ள சர்வதேச அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க உள்ள ஓமந்தூரார் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியில் இருந்து புறப்பட்டு சென்றனர். ஹைதராபாத்தில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிகளில் அசோக் கராத்தே அணி சார்பாக மாணவ மாணவிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் முதல்வர் சுபாஷினி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றி வழியனுப்பிய முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்பின் தலைவர் இளங்கோ அவர்கள், ஆலோசகர் அருள் மற்றும் சங்கத்தின் தலைவர் அசோக், பொதுச் செயலாளர் நந்தினி உள்ளிட்ட பயிற்சி ஆசிரியர்கள் சர்வின், கோபி, பரத், கோபிகா, ஷர்மிளா, உடற்பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உடனிருந்தனர்.
வில்லியனூரில் புதிய பால் உற்பத்தியாளர் சங்க கட்டிடத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி அரசின் கூட்டுறவு பால் சொசைட்டி மூலம் ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பில் வில்லியனூர் மாட வீதியில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய பால் உற்பத்தியாளர் சங்க கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் காளிதாஸ், செயலாளர் வெங்கடேசன், பரிசோதகர் அருண்குமார், அளவையாளர் ஜோதிலட்சுமி, உதவியாளர் திருவேங்கடம் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதி திராவிட அணி அமைப்பாளர் செல்வநாதன், ஆதி திராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், ஹாலித், சபரிநாதன், சுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் போலி பத்திரம் தயாரித்து தனது இடத்தை சிலர் ஆக்கிரமித்துள்ளதாக பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் காந்தி வீதியில் வசிப்பவர் மாலதி. பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவரான இவருக்கு சொந்தமான இடத்தில் இருந்த கட்டிடத்தை ஒரு சிலர் திடீரென இடித்ததாக தெரிகிறது. இதுகுறித்து மாலதி அவர்களிடம் விசாரித்த போது அந்த இடத்திற்கு உரிமையாளர்கள் தாங்கள் என்றும் அதற்கான பத்திரத்தை காண்பித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மாலதி இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். விசாரணையில் மாலதியின் கணவர் அந்த இடத்தை அவர்களுக்கு எழுதி கொடுத்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில் தனது கணவரை ஏமாற்றி போலி பத்திரம் மூலம் இடத்தை அபகரிக்க முயற்சி செய்வதாக கூறி மாலதி கதறி அழுதார். மேலும் இது குறித்து டிஜிபியிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தை அமாவாசை நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். குழந்தைகளுக்கு பஞ்சு மிட்டாய்களை வாங்கி கொடுக்க வேண்டாம், கவர்னர் தமிழிசை அட்வைஸ். இரவில் மணல் திருட்டு, டிப்பர் லாரியுடன் ஐந்து பேரை மடக்கி பிடித்த பொதுமக்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.